இப்போ நான் உன்னை அரைஞ்சது அசோக்கோட அம்மா காவேரிக்கும் கொடுத்த அறைதான். இப்போ நான் உனக்கு என்ன உணர்த்தணும்னு நினைச்சேனோ அதத்தான் அவங்களுக்கும் உணர்த்தணும்னு நினைச்சேன். ஆனா எப்போ நீ இவ்ளோ திமிரா பேசினியோ, இனி நான் உன்னை சும்மா விடக்கூடாது. வா, அசோக் முன்னாடி கொண்டு வந்து உன்னை நிறுத்துறேன். வாடி, வா வா.
மேடம், மேடம் விடுங்க மேடம். மேடம் விட்டுருங்க மேடம். நான் உங்ககிட்ட இப்படி பேசிருக்க கூடாது. ப்ளீஸ் மேடம், மன்னிச்சிருங்க மேடம், ப்ளீஸ்.
உன்னெல்லாம் நம்பவே முடியாது. என்னை இப்படி அனுப்பிட்டு துர்காவை டார்ச்சர் பண்ணுவீங்க. இப்பவே அசோக் முன்னாடி கொண்டு போய் உன்னை நிறுத்துறேன். உங்களெல்லாம் என்ன பண்ணணும்னு அவரே முடிவு பண்ணட்டும். வா வா வான்னு சொல்றேன்ல.
மேடம், மேடம், மேடம் please.
Madam, madam, தயவு செஞ்சு இவங்களை விட்டுருங்க மேடம். சின்னையா முன்னாடி இவங்களை கொண்டு போய் நிறுத்தினா குடும்பத்துல பெரிய பிரச்சனை வந்துரும். வீட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சா குடும்ப மானமே போயிடும். ப்ளீஸ் அவங்கள விட்டுருங்க மேடம்.
அப்போ நடந்த எல்லா பிரச்சனைக்கும் வீணாதான் காரணம்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அப்போ அசோக் கிட்ட இவளை காட்டி கொடுக்க வேண்டியதானே?
காட்டி கொடுத்து
உன் வாழ்க்கையவே பறிக்க பார்த்தவ இவ, இவள போய்.
நான் மாசாணி அம்மாவை கும்பிடுறவ, எல்லாத்தையும் அவ பார்த்துப்பான்னு நான் நம்புறேன். அதனால இவங்களை விட்டுருங்க மேடம்.
பாத்தியா, இதான் துர்காங்கிறது. இவ முன்னாடியெல்லாம் நீ யாரு?
என்னடி மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்க?
சிங்கத்தோட வாயில இப்ப தலையை கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப எதுவும் கேட்காதீங்க அத்தை.
நீ என்ன சொல்ற? இப்ப என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா?
சொன்னா நீங்களும் பேயறிஞ்ச மாதிரி ஆயிடுவீங்க. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் சொல்றேன்.
சொல்ல வீணா. வெண்ண திரண்டு வரும்போது தாலி உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. கோச்சிட்டு போன அந்த ஜட்ஜ் அம்மா எதுக்கு திரும்ப வரணும்? இப்ப அந்த பொம்பளை என்ன பண்ண போகுதோ தெரியல. ஒருவேளை அசோக்கையும் துர்காவையும் மறுபடியும் சேர்த்து வச்சிருமோ?
என்னத்த பண்றது? நம்ம பண்ண வேண்டிய எல்லாத்தையும் பண்ணிட்டோம். இனி என்ன பண்ண முடியும்? இனிமே ஏதாவது பண்ணோம்னா அந்த நந்தினி கிட்ட தான் மாட்டுவோம். அதனால நடக்கிறத வேடிக்கை மட்டும் பாப்போம்.
சரி வா போலாம். வாடி.